அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் ஜென்மத்தில் வக்ரகதியில் திரும்புகிறார் மார்ச் ஐந்தாம் தேதி முதல். எனவே புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களை மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் உச்ச அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் ஜென்மத்தில் உச்சம் பெற்று இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்பி விரயஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். இந்த வேளையில் வித்யாகாரகரான புதனும் ஜென்மத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ஏற்கனவே ராகு ஜென்மத்தில் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய வேளையில் விரயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். பொதுவாகவே நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது மிக சிறப்பான மாற்றத்தை பின்னோக்கி நகர்ந்து மீன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும்போது ஜென்மத்தை விட்டு விலகக்கூடிய அமைப்பில் ராகு சென்று கொண்டிருக்கும் போது, அதே போன்று மோட்சக்காரகரான கேது சப்தமத்தில் இருந்து யோகஸ்தானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது இந்த வேளையில் மிகவும் வலுவாக ராகுவுடன் இணைந்து உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனும் வித்யாகாரகரான புதனும் மிக வலுவாக விரயத்தை நோக்கி நகர்வதால் உறுதியாகவே பல்வேறு வகையான விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதோடு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி இரட்டிப்பாக கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளுமே பின்னோக்கி ஒன்றாக இணைந்து நகர்வது என்பது அற்புதமான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் கூட நல்ல மாற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான சூழல் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இதே வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. இன்னும் சில மாதங்களில் சுகஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பு நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் உறுதியாக இந்த வேளையில் உங்களை விட்டு விலகுவதோடு வெற்றிக்கே உரித்தான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. திருக்கணிதத்தின்படி சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி நுழைகிறார். எனவே ஏழரை சனியில் ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் பொருளாதார ரீதியான சிக்கல்களை நிச்சயம் தவிர்க்க முடியும். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குருவிற்கு இணையான பலம் பொருந்திய சனி ஜென்மத்திற்குள் நுழைவதால் உறுதியாக நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனியின் அமைப்பால் நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். என்றால் இந்த வேளையில் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட நிகழ்வுகளில் எந்தவிதமான தடையும் ஏற்படாது என்பதை சனியும் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். செவ்வாயும் சுகஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைவது நல்ல மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைகிறாருங்க சூரியன். இதுவும் நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடுகிறது. சந்திரனும் பல இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் பெரும்பாலும் நல்ல மாற்றத்தையே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க சுக்கிரனினுடைய அமைப்பு ஜென்மத்தில் உச்சம் பெற்று அங்கு வக்ரகதியில் திரும்பி மீண்டும் வக்ர நிவர்த்தி பெற்று ஜென்மத்தில் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு வரைக்குமே மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை இன்னும் சில மாதங்களில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சில மாதங்களுக்கு தொடர்ந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பையும் வெற்றியும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல நிகழ்வையும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே தடை தாமதமின்றி இல்லத்தில் உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் திட்டமிட்டதை காட்டிலும் மிக சிறப்பாக கைகூடும். எளிய மருத்துவ சிகிச்சையால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக விலகும். மனதிற்கு உற்சாகமும் புத்துணர்ச்சியும் தரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்வதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்களை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் மிகவும் வலுவான சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை நிச்சயமாக கிடைக்கும். காரணம் இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் சற்று ஏற்பட்டாலும் கூட அவை நீங்கக்கூடிய வகையில் திறன்பட இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்கள் செயலாற்றுவதற்கான நல்ல யோகத்தை நிச்சயமாக சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் போட்டிகளை சமாளித்து தங்களுக்கான இடத்தை தக்க வைத்துக் கொள்வதோடு லாபத்தை உயர்த்துவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஆதரவு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக வாரி வழங்குகிறது. விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் காரிய தடையின்றி வெற்றிகரமாக முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் சுக்கிரன் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பும் மக்கள் மத்தியில் பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளையும் யோகத்தையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறது.
மத்திய மாநில அரசின் சலுகைகள், விருதுகள் போன்றவற்றை பெறக்கூடிய வகையில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் சிறப்பாக செயல்படுவதற்கான யோகத்தை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறாருங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் பல்வேறு வகையில வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிறைவாக இந்த வேளையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை தேடி வருங்க. உணர்ச்சி வசப்படாமல் பல்வேறு வகையான காரியங்களை திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாகவும் திட்டவட்டமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சாதகமற்ற நிலை என்று சொன்ன விஷயங்கள்ல கூட சாதகமான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாகவே உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்த விதமான குறைவும் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் மிக பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தடை தாமதம் இல்லாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் பிரம்மாண்டமாக மேற்கொள்வதோடு அவற்றின் பலனை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சுக்கிரனின் தினமாக பார்க்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் உறுதியாகவே பல்வேறு வகையான தடைகள் விலகி புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் வெற்றிக்கான சூழலும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.